இந்து தமிழ் நாளிதழ் பொதுத்தமிழ் வினாவிடை. தேசியம் காத்த செம்மல் என திருவிக்காவால் புகழப்பட்டவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர் பனு அகமது மரைக்காயர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். ஆ முதன் முதலில் என் நிலத்திற்குரிய விலங்கு? ஆ என்பது பசுவை குறிக்கும். என் நிலத்திற்குரிய விலங்கு குறிஞ்சி. கடவுள் வல்கையோடுனை மாய்த்துடல் புட்கிரையாக ஒல்செய்வேன். இந்த வீர வரிகள் இவரால் கூறப்பட்டன. தாவீது. இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். முருங்கைப்பட்டை. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் சுத்தானந்த பாரதியார். பொறுத்துக. சரியான விடையை தேர்ந்தெடு. சொல் பொருள். விசும்பு வானம், மருப்பு தந்தம், கனல் நெருப்பு, களிறு யானை. தமிழிசை கருவி யாழ் பற்றி பல காலம் ஆராய்ந்து யாழ் நூல் இயற்றியவர் விபுலானந்தர். கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம். இப்படி கூறியவர் எஸ். வையாபுரி பிள்ளை. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் பவளக்கொடி. பவளக்கொடி எழுதுனது சங்கரதாஸ் சுவாமிகள். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். பொறுத்துக. நூல் ஆசிரியர் ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், கார் 40 கண்ணன் கூத்தனார், முதுமொழிக்காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார். பொறுத்துக. ஆசிரியர்கள் 12 திருமுறைகள். திருநாவுக்கரசர் நான்காம் ஐந்தாம் ஆறாம் திருமுறை, சம்பந்தர் முதல் மூன்று திருமுறை, சுந்தரர் ஏழாம் திருமுறை, மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறை. பொருந்தாத இணையை கண்டறி. சிறுபஞ்சமூலம் காரியாசான், ஞானரதம் இது கல்கி கிடையாது, பாரதியார். எழுத்து சிசு செல்லப்பா, குயில்பாட்டு பாரதியார். பொருந்தாத இணை ஆப்ஷன் பி. தமிழ் செய்யுட் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் ஜி.யு. போப். தமிழ் பேரகராதி லெக்சிகான் உருவாக்கியவர் எஸ். வையாபுரி பிள்ளை. திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. Answer option D, G U Pope.